Akilam media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய உலக முக்கிய செய்திகள். முதலில் தலைப்பு செய்திகள். அமெரிக்க மசகு எண்ணெய் உற்பத்தி தொழிற்சாலையில் வெடி விபத்து. கொலம்பிய தாக்குதல்களில் 17 பேர் உயிரிழப்பு. காசாவில் கொடும் பஞ்சம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்த ஐநா. 100க்கும் மேற்பட்டோர் கைது. பிரித்தானிய அரசாங்கத்தின் அதிரடி நடவடிக்கை. கண்ணீர் விட்டழுத வடகொரிய அதிபர் கிம் வியப்பில் உலக மக்கள். ட்ரம்பின் முடிவால் அமெரிக்கர்களின் தலையில் விழுந்த பேரிடி. புதிய இராணுவ ஆயுதங்களை களமிறக்கும் ஈரான், இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு கடுமையான எச்சரிக்கை. ஏமனிலிருந்து இஸ்ரேல் நோக்கி ஏவப்பட்ட ஏவுகணைகள் ஹவுதிகள் விடுத்த எச்சரிக்கை. சீன கட்டுமான பணியின் போது பாலம் இடிந்து விபத்து, 7 பேர் உயிரிழப்பு. இந்தியாவுக்கான புதிய தூதரை அறிவித்த அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப். தொடர்பான விரிவான செய்திகள். அமெரிக்காவின் லூசியானாவில் உள்ள மசகு எண்ணெய் உற்பத்தி தொழிற்சாலையில் வெடிப்பு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மசகு எண்ணெய் உற்பத்தி தொழிற்சாலையில் இருந்து வெளியேறும் நச்சு புகை காரணமாகவே அருகிலுள்ள குடியிருப்பாளர்கள் சுவாச பிரச்சினைகளை சந்திப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொழிற்சாலையில் இருந்து வெளியேறும் நச்சு புகை காரணமாக அருகிலுள்ள நெடுஞ்சாலைகள் மற்றும் பாடசாலைகள் மூடப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொலம்பியாவில் கார்குண்டு வெடிப்பு மற்றும் ஹெலிகாப்டர் மீதான தாக்குதல் சம்பவங்களில் 17 பேர் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஆண்டியோகியா பகுதியில் கோகோ இலை பயிர்களை அழிக்க 12 போலீஸ் அதிகாரிகளை ஏற்றிச் சென்ற ஹெலிகாப்டர் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் அதிலிருந்த அனைவரும் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை தென்மேற்கு நகரமான காலியில் இராணுவ விமான பயிற்சி அருகே வெடிபொருள் மறைத்து வைக்கப்பட்டிருந்த வாகனம் வெடித்ததில் மேலும் 5 பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தாக்குதல்களுக்கு கொலம்பிய புரட்சிப்படை ஆயுத குழுவின் முன்னாள் உறுப்பினர்களே காரணம் என்று கொலம்பிய ஜனாதிபதி குஸ்டாவோ பெட்ரோ குற்றம் சாட்டியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காசாவில் மனிதனால் உருவாக்கப்பட்ட கொடும் பஞ்சம் நிலவுவதாக ஐக்கிய நாடுகள் சபையின் ஒருங்கிணைந்த உணவு பாதுகாப்பு நிலை வகைப்பாடு அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. அதன் அறிக்கையின்படி காசாவில் அரை மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் கடுமையான பசியை எதிர்கொள்கின்றனர். காசா நகரம் உட்பட பாலஸ்தீனத்தின் சுமார் 20% பகுதியில் பஞ்ச நிலைமை இருப்பதாகவும் அறிக்கை கூறுகிறது. உடனடி போர் நிறுத்தம் செயல்படுத்தப்பட்டு மனிதாபிமான உதவி கிடைக்காவிட்டால் கான்யூனிஸ் மற்றும் டெய்ர் அல்பாலா போன்ற தெற்கு பகுதிகளுக்கு பஞ்சம் பரவக்கூடும். பல்லாயிரக்கணக்கானோர் பட்டினியின் விளிம்பில் உள்ளனர். காசாவில் பசி பட்டினி முற்றிலும் மனிதனால் உருவாக்கப்பட்டது. பசி பட்டினி அங்கு வேகமாக பரவி வருகிறது. உதவி கிடைப்பதில் ஒரு நாள் தாமதம் கூட பட்டினி மரணங்களை அதிகரிக்க செய்கிறது. தடுக்கக்கூடிய இறப்புகள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்றன என்று அறிக்கை எச்சரிக்கிறது. மத்திய கிழக்கு வரலாற்றில் ஒரு பகுதியில் பஞ்சம் அறிவிக்கப்பட்டது இதுவே முதல் முறை. ஜெனீவாவில் நடந்த கூட்டத்தில் பேசிய ஐநா உதவி பொதுச் செயலாளர் டாம் பிளவுட்சர், இது முற்றிலும் தடுக்கக்கூடிய பஞ்சம். எல்லைகளில் உணவு விநியோகத்தை நிறுத்தும் தடைகளை இஸ்ரேல் திட்டமிட்டு உருவாக்குகிறது. இது நம் அனைவரையும் வேட்டையாடும் பஞ்சம் என்று கூறினார். காசாவில் பஞ்சம் மனிதனால் உருவாக்கப்பட்ட பேரழிவு என்றும் இது மனித குலத்தின் தோல்வி என்றும் ஐநா பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்ரஸ் தெரிவித்துள்ளார். பசியை போர் ஆயுதமாக பயன்படுத்துவது ஒரு போர்க்குற்றம் என்றும் ஐநா மனித உரிமைகள் அதிகாரி வோல்கர் கூறினார். மறுபுறம் இஸ்ரேலிய வெளியுறவு அமைச்சகம் ஐநா அறிக்கையை கடுமையாக கண்டித்துள்ளது. காசாவில் பஞ்சமில்லை, இந்த அறிக்கை ஹமாஸால் கூறப்பட்ட பொய்களை அடிப்படையாக கொண்டது என்று அது குற்றம் சாட்டியது. இருந்தாலும் ஐநா இஸ்ரேலுக்கு கடுமையான எச்சரிக்கைகளையும் விடுத்துள்ளது. பிரித்தானியாவில் நாட்டிங் ஹில் திருவிழாவை முன்னிட்டு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக நூற்றுக்கணக்கானோரை பிரித்தானிய போலீசார் கைது செய்துள்ளனர். பிரித்தானியாவில் நடைபெற இருக்கும் நாட்டிங் ஹில் திருவிழாவில் வன்முறை சம்பவங்கள் ஏற்படுவதை இருப்பதை தடுக்கும் முயற்சியாக போலீசார் நூற்றுக்கணக்கானோரை கைது செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. உளவுத்துறை அடிப்படையிலான தலையீடுகள் என்ற நடவடிக்கையின் கீழ் பிரித்தானியா கிட்டத்தட்ட 100 பேரை கைது செய்துள்ளது. அதில் 21 பேர் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளதுடன் 11 துப்பாக்கிகள், 40க்கும் மேற்பட்ட கத்திகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. அத்துடன் கண்காணிப்பு நிபந்தனைகள் மற்றும் போலீஸ் பிணை ஆகியவற்றின் கீழ் 266 பேர் வைக்கப்பட்டுள்ளனர். இவர் எந்த ஒரு நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொள்ள தடை விதிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு இந்த நாட்டிங் ஹில் திருவிழாவில் 4 இடங்களில் கத்திக்குத்து சம்பவங்கள் பதிவாகின. இவற்றில் 2 நபர்கள் தனித்தனி தாக்குதல்களில் கொல்லப்பட்டனர். மேலும் 18 போலீசார் வரை தாக்கப்பட்டனர். 100க்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டனர். இத்தகைய வன்முறை சம்பவங்கள் நடைபெறாமல் தடுக்கவே இந்த ஆண்டு போலீசார் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை கையில் எடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. உக்ரைன் போரில் ரஷ்யாவுக்காக போரிட்டு உயிரிழந்த வீரர்களுக்கு வடகொரிய தலைவர் கிம் ஜாங் உன் கண்ணீரஞ்சலி செலுத்தியமை ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. கிம் ஜாங் உன் உக்ரைன் போரில் ரஷ்யாவுக்காக போரிட்டு நாடு திரும்பிய ராணுவ வீரர்களை கட்டித்தழுவி அவர்களுக்கு பதக்கங்களை வழங்கி கௌரவித்துள்ளார். இந்த நிகழ்ச்சி பியாங்யாங் நகரில் நடைபெற்றது. உயிரிழந்த வீரர்களின் புகைப்படங்கள் அடங்கிய ஒரு நினைவுச் சுவரின் முன் கிம் மரியாதை செலுத்தினார். தென்கொரிய உளவுத்துறை தகவல்களின்படி ரஷ்யாவுக்கு ஆதரவாக உக்ரைனில் போரிட சுமார் 15,000 வடகொரிய வீரர்கள் அனுப்பப்பட்டதாகவும் அவர்களில் சுமார் 600 பேர் உயிரிழந்திருக்கலாம் என்றும் கூறப்படுகின்றது. இந்த அரிய பொது நிகழ்ச்சியின் போது போரில் உயிரிழந்த வீரர்களுக்கு கிம் ஜாங் உன் கண்ணீரஞ்சலி செலுத்தியமை உலகை வியப்பிக்க வைத்துள்ளது. சோயாபீன் வர்த்தகத்தை அமெரிக்காவிடமிருந்து பிரேசிலுக்கு சீனா மாற்றியது குறித்து அமெரிக்க விவசாயிகள் கவலையடைந்துள்ளனர். விரைவில் இதற்கு தீர்வு காணும்படி விவசாயிகள் கூட்டமைப்பு அழுத்தம் தர துவங்கியுள்ளது. அமெரிக்கா சீனா இடையே தொடர்ச்சியாக வர்த்தக போர் நடக்கின்றது. இதனால் பரஸ்பரம் இறக்குமதி பொருட்களுக்கு அதிக வரி விதித்துள்ளனர். அமெரிக்க விவசாய பொருட்களுக்கு குறிப்பாக சோயாபீன்களுக்கு சீனா அதிக வரியை விதித்துள்ளது. பெரும் பாதிப்பு இதனால் தென் அமெரிக்க நாடுகளின் சோயாபீன்களை காட்டிலும் அமெரிக்க சோயாபீன் விலை சீன இறக்குமதியாளர்களுக்கு மிகவும் விலை உயர்ந்ததாகிவிட்டது. இதையடுத்து நடப்பாண்டின் முதல் 7 மாதங்களில் சீனா இறக்குமதி செய்த சோயாபீனில் சுமார் 70% பிரேசிலில் இருந்து வந்துள்ளது. இது அமெரிக்க விவசாயிகளுக்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஒரு காலத்தில் சீன சந்தையில் 4% இருந்த அமெரிக்காவின் பங்கு தற்போது வெகுவாக குறைந்து வருவதாக கூறப்படுகிறது. அமெரிக்க வரி விதிப்பு ஊக்கமளித்த தலைமை பொருளாதார ஆலோசகர் திருப்பூர் தன்னம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். சந்தை பங்கு குறைந்ததால் அமெரிக்க சோயாபீன் உற்பத்தியாளர்களுக்கு கிடைக்கும் கொள்முதல் விலை குறைந்துள்ளது. இதனால் விவசாயிகள் நிதி நெருக்கடியில் சிக்கி தவிக்கின்றனர். ட்ரம்புக்கு கடிதம். அமெரிக்க சோயாபீன் கூட்டமைப்பு தங்களின் மிகப்பெரிய வாடிக்கையாளரான சீனாவுடனான நீண்டகால வர்த்தக போரை தாங்க முடியாது என்றும் விரைவில் இதை முடிவுக்கு கொண்டு வருமாறும் ட்ரம்புக்கு கடிதம் எழுதியுள்ளது. எதிரி மற்றொரு ஆக்கிரமிப்பில் ஈடுபட்டால் இதுவரை பயன்படுத்தப்படாத உபகரணங்களை நிச்சயமாக பயன்படுத்துவோம் என்று ஈரான் பாதுகாப்பு அமைச்சர் ஜெனரல் அஜிஸ் நாசிர்சாதே தெரிவித்துள்ளார். வெள்ளிக்கிழமை ஒரு சிறப்பு தொலைக்காட்சி நேர்காணலின் போது பிரிகேடியர் ஜெனரல் அஜிஸ் நசிர்சாதே இந்த கருத்துக்களை தெரிவித்துள்ளார். எதிரி மற்றொரு ஆக்கிரமிப்பில் ஈடுபட்டால் இதுவரை பயன்படுத்தப்படாத புதிய உபகரணங்களை நிச்சயமாக பயன்படுத்துவோம் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இது இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கையாக பார்க்கப்படுகிறது. ஜூன் மாதத்தில் இஸ்ரேலிய ஆட்சி மற்றும் அமெரிக்கா நடத்திய தூண்டுதலற்ற போரை எதிர்கொண்ட போது நடந்த தற்காப்பு மற்றும் பழிவாங்கும் நடவடிக்கைகளின் போதும் நாட்டின் ஏவுகணைகளில் ஒன்றாக நாட்டின் காஷிம் பாசிர் ஏவுகணையை அந்த அதிகாரி மேற்கோள் காட்டினார். ஏவுகணைகளை உருவாக்குவதற்கு பயன்படுத்தப்படும் அறிவு எதிரிகளின் மின்னணு போர் மற்றும் மின்காந்த எதிர் நடவடிக்கைகளை வெற்றிகரமாக தாங்கும் திறன் கொண்டது என்று நசிர் சாதி குறிப்பிட்டுள்ளார். இந்த எதிர் நடவடிக்கைகள் ஏவுகணையை பாதிக்காது, ஏனெனில் இது நியமிக்கப்பட்ட இலக்குகள் மீது முழு துல்லியமான தாக்குதல்களை செய்கிறது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எதிரி நாடுகள் மீது துல்லியமான இலக்குகளை ஊடறுத்து செல்லக்கூடிய ஏவுகணைகளை தயார் செய்துள்ளோம் என்றும் மீண்டும் ஆக்கிரமிப்பில் ஈடுபட்டால் எங்களுடைய தாக்குதல் மிகவும் கண்டிப்பானதாகவும் வலிமையானதாக இருக்கும் என்றும் ஈரான் இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு கடுமையான எச்சரிக்கையை விடுத்துள்ளது. ஏமனிலிருந்து இஸ்ரேல் நோக்கி ஏவப்பட்ட ஏவுகணைகள் பகுதிகளாக பிரிந்து தாக்கியுள்ளது. இது இடைமறிக்க முடியாத அளவு இஸ்ரேலுக்குள் புகுந்து தாக்கியதாகவும் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. அத்துடன் ஒரு சிக்கலான நடவடிக்கையாகவும் இது மாற்றியுள்ளது என்றும் இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. இஸ்ரேலுக்குள் முக்கிய இலக்குகளை ஹைபர்சோனிக் ஏவுகணை மூலம் தாக்கியதாகவும் உறுதிப்படுத்தி கவுதிகள் தெரிவித்துள்ளன. இது இஸ்ரேலுக்கு ஹவுதிகளின் எச்சரிக்கை என்றும் செய்தி தொடர்பாளர் யாக்யா சாரி தெரிவித்துள்ளார். சேனல் 12 இவற்றை உறுதிப்படுத்தி தெரிவித்துள்ளது. இனி வரும் நாட்களில் ஏமனில் இருந்து ஏவப்படும் ஏவுகணைகள் இஸ்ரேலுக்கு கடுமையான அடியாக பார்க்கப்படும் என்றும் இஸ்ரேலுக்கு ஹவுதிகளின் எச்சரிக்கை என்றும் யாக்யா சாரி தெரிவித்துள்ளார். காசாவில் இனப்படுகொலையை நிறுத்த வேண்டும் என்றும் இஸ்ரேலுக்கு யாக்யா சாரி எச்சரிக்கைகளை விடுத்துள்ளார். சீனாவின் கியோங்காய் மாகாணத்தில் பாயும் யல்லோ ஆற்றில் ரயில்வே பாலம் கட்டும் பணி நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் கட்டுமான பணியின் போது அதிகாலை பாலத்தின் ஒரு பகுதி நேற்று இடிந்து விழுந்துள்ளது. அப்போது கட்டுமான பணியில் ஈடுபட்டிருந்தவர்களில் 16 பேர் ஆற்றில் விழுந்தனர். தகவல் அறிந்து விரைந்து சென்ற மீட்புக் குழுவினர் மீட்பு பணியில் ஈடுபட்டனர். ஆனாலும் இந்த சம்பவத்தில் 7 பேர் உயிரிழந்துள்ளனர். எஞ்சிய 9 பேர் ஆற்றில் அடித்து செல்லப்பட்டு மாயமாகினர். மாயமானவர்களை இதுவரை தேடும் பணி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் கொள்முதல் செய்வதை நிறுத்துமாறு இந்தியாவுக்கு அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் மிரட்டல் விடுத்து வருகின்றார். மேலும் கச்சா எண்ணெய் கொள்முதல் செய்வதால் அமெரிக்காவில் இறக்குமதி செய்யப்படும் இந்திய பொருட்களுக்கு 50% வரி விதித்துள்ளார். இதனால் இந்தியா அமெரிக்கா இடையேயான உறவில் விரிசல் ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் இந்தியாவுக்கான புதிய அமெரிக்க தூதரை டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். தனது நெருங்கிய ஆதரவாளரான செர்ஜியோ ஹோர்வை இந்தியாவுக்கான அமெரிக்க தூதராக அறிவித்துள்ளார். செர்ஜியோ ஹோர் தெற்கு மற்றும் மத்திய ஆசிய நாடுகளுக்கான அமெரிக்க சிறப்பு தூதராகவும் செயல்படுவார் என்று ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். ட்ரம்பின் நம்பிக்கைக்குரிய நபராக திகழும் செர்ஜியோ ஹோர் தற்போது வெள்ளை மாளிகையில் ஜனாதிபதிக்கு பணியாற்றும் ஊழியர்களை தேர்ந்தெடுக்கும் துறையின் தலைவராக பணியாற்றி வருகின்றார். செர்ஜியோவை இந்தியாவுக்கான தூதராக நியமிக்கும் ஜனாதிபதி ட்ரம்பின் பரிந்துரைக்கு நாடாளுமன்றத்தின் செனட் சபை ஒப்புதல் அளித்ததும் செர்ஜியோ இந்திய தூதராக செயல்படுவார். ஒருங்கிணைந்த சோவியத் யூனியனின் அங்கமாக இருந்த உஸ்பெகிஸ்தானின் தஸ்கெட்டில் 1986ஆம் ஆண்டு செர்ஜியோ பிறந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் Akilam மீடியாவின் இன்றைய உலக முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள Akilam மீடியாவுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.